மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இன்றைக்கும் நீங்க இடைபட போகிற உம்முடைய சத்தியமுள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். கீழ்ப்படிந்து நடக்க கிருபை தாரும். ஹல்லேலூயா. உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவே. உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவே. உம்மை அல்லாதி பூவினில் யாரையும் நம்பிடு, உயிருள்ள தெய்வம் நீரே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் நம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 72:18. இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே அதிசயங்களை செய்கிறவர். ஆமென். நம்முடைய தேவன் அதிசயமானவர். தேவ பிள்ளைகளே, அவர் கண்டிப்பாக நம்முடைய ஜெபத்தை கேட்டு அதிசயங்களை செய்வார். அதை நீங்க இனி ஒவ்வொரு நாளும் பார்க்க போறீங்க. இந்த சங்கீதத்துல பாத்தீங்கன்னா தாவீது ராஜா தன் மகன் சாலமோன் எப்படியெல்லாம் அரசாட்சி செய்ய வேண்டும், ஒரு ராஜா எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பாடல் மூலம் தன் மகனுக்காக கர்த்தரிடம் தன்னுடைய விண்ணப்பத்தை அவர் தாழ்மையோடு உரிமையோடு வைக்கிறார். தேவ பிள்ளைகளே, தன் மகனுக்கு உம்முடைய நீதியை கொடும் என்று சொல்லி கேட்கிறார். நீர் நீதியை கொடுக்கும் போது தன் மகன் எப்படி நியாயம் செய்வானா? ஜனங்களை நீதியோடும் ஏழைகளை நியாயத்தோடும் விசாரிக்க முடியும். அப்போது சமாதானம் நீதி இரண்டுமே என்ன செய்யும்? ஜனங்களை வந்து கண்டிப்பாக சேரும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். தன் மகனுக்காக தேவ சமூகத்திலே அவர் எவ்வளவு தெளிவாக கருத்தாக அவர் தன்னுடைய ஜெப விண்ணப்பத்தை வைக்கிறார் பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் பெற்றோராகிய நாம் ஒரு காரியத்தை செய்ய அழைக்கப்படுகிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் பெற்றோராகிய நாம் தேவ சமூகத்திலே கருத்தாய் நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் போது நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து அவர்கள் கையிலே தேவன் சிறந்த பொறுப்புகளை கொடுக்கும் பொழுது அவர்கள் தேவ ஞானத்தோடு தேவ பலத்தோடு தேவனுக்கு சாட்சியாய் தேவனுக்கு மகிமையாய் பொறுப்புள்ளவர்களாய் அதை நிறைவேற்ற முடியும். தேவ பிள்ளைகளை நாம் அதற்காக இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். மேலும் தாவீது ராஜா சொல்லுகிறார் பாருங்கள், ஜனத்தில் சிறுமையானவர்களை நியாயம் விசாரிக்கவும் ஏழையின் பிள்ளைகளை பாதுகாக்கவும் வேண்டும், அதே சமயத்துல இடுக்கண் செய்கிறவனை நொறுக்க வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே தன் மகனுக்காக விண்ணப்பிக்கிறார். தன் மகன் நாட்களிலே நீதிமான் செழிக்க வேண்டும், பூமியின் எல்லை வரைக்கும் நீர் என்ன செய்யணும், அரசாள வேண்டும், எல்லோருமே அவரை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். தன்னுடைய மகன் ராஜ பதவியில் இருக்கும் போது எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார் பாருங்கள். கூப்பிடுகிற எளியவன் மற்றும் உதவியற்ற சிறுமையானவனை என் மகன் விடுவிக்க வேண்டும், பலவீனனுக்கும் எளியவனுக்கும் இறங்கி அவர்கள் ஆத்துமாக்களை என்னுடைய மகன் பாதுகாக்க வேண்டும், தன் மகன் மூலம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். நகரத்தார் எல்லோருமே செழித்தோங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்திற்குள்ளாக அந்த ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லோரும் தன் மகனை பாக்கியம் உடையவர் என்று சொல்லி வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி மிகவும் கருத்தாய் ஜெபிக்கிறார். தேவ பிள்ளைகளே, அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் சாலமோனை சிறப்பா என்ன செய்தார், வழி நடத்தினார். தாவீதின் ஜெபத்திற்கு அப்படியே தேவன் பதில் கொடுத்து சாலமோனை சிறப்பாய் வாழ வைத்தார். ராஜ பதவியை கொடுத்து கனப்படுத்தினார். இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்காய் நாம் கருத்தாய் ஜெபித்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள போகிறோம். நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஒருவேளை ஜெபிப்பது குறைவாயிருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த சங்கீதத்தின் மூலமாய் பெற்றோராகிய எங்களோடு கூட நீங்க இடைப்பட்ட உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. தங்களுடைய பிள்ளைகளுக்காக எல்லோரும் கருத்தாய் ஜெபித்து நிறைவான நன்மைகளை குடும்பங்களிலே பார்க்க கிருபை தாரும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.